கடந்த 6-7 வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடிவிங்கை வச்சுக்கிட்டு தங்களுக்கு பிடிக்காத ஹீரோக்களோட படங்கள் வரும்போதெல்லாம் நெகட்டிவிட்டியை வாரி தள்ளுறாங்க. இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். வழக்கமான ரசிகர் சண்டை அப்படிங்கிறத மீறி என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த படத்தையே காலி பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் போயிட்டு தான் இருக்குது. இப்போது தொடர்ந்து நம்ம சூர்யா படங்கள் குறிவைக்கப்படுதுங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு பெரிய படம் வந்தாலும் சரி அந்த படங்களை பயங்கரமாக நெகட்டிவிட்டியை பரப்பி விட்டு பயங்கரமாக கழுவி ஊற்றுறது நடக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்டோ, வலிமையோ, அண்ணாத்தையோ, ஒரு தக் லைஃபோ, ஒரு இந்தியன் 2வோ, ஒரு கங்குவாவோ, ஒரு கூலியோ இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த coolie படம் ரிலீஸ் ஆகி 4 நாட்கள் கடந்து 5 நாட்களை தாண்டி 6வது நாள் இன்னைக்கு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா முதல் நாள் அந்த படத்துக்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு நடுநிலையாளர்களாக சொன்னாலும் கூட அந்த படத்தை இன்னும் கீழே இறக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினியோட ஹேட்டர்ஸ், உதாரணத்துக்கு கமல் ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே சினிமாவை நேசிக்கக்கூடிய அக்கறையான ரசிகர்கள் எல்லாருமே அந்த படத்துக்கான நெகட்டிவிட்டியை உண்மைதான் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா முழுக்க முழுக்க போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு விஷயம், படத்தில் உண்மையாலுமே 100 லாஜிக் மிஸ்டேக்ஸ் தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து அந்த படத்தையும் சரி, இயக்குனர் lokesh சரி களி ஊற்றம் தான் செஞ்சாங்க. அதில் ஒரு துளி தவறும் கிடையாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும் கூட. ஆனாலும் கூட இப்படி குறி வச்சு அடிக்கிற அந்த கும்பலுக்கு நம்ம இயக்குனர் பேரரசர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுத்துருக்காரு. அதாவது பேரரசு சமீபத்தில் வந்து ஒரு சினிமா விழாவில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, சினிமாவில் இருக்கவங்களே சினிமாவுக்கு ஆபத்தாக இருக்காங்க, சினிமா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை, அவங்க படம் மட்டுமே ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் சுயநலமாக யோசிச்சா எப்படி நல்லா இருக்கும்? ஆனால் அவங்க சினிமாவை அழிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. யாருமே சினிமாவை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை. நாங்கள் பேசுறது ஒரு ஆதங்கம் தான், தீர்வு கிடையாது. ஸோ நம்ம வாழ வச்ச சினிமாவை நாம தான் வாழ வைக்கணும். ஒரு படம் ரிலீஸ் ஆனாலே போதும், அது வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. படத்தை பற்றின உண்மையான விமர்சனமாக இல்லாமல் அந்த படம் ஓடக்கூடாது, படத்தை யாரும் பார்க்கக்கூடாது, அழிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே வன்மத்தை கக்கற விதமாக விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போல்லாம் படம் பார்க்குறவங்க எல்லாம் விமர்சனம் செய்கிறாங்க. நல்லா இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்கிறத விட வன்மத்தை கக்கிறதுல மட்டுமே அவங்க கவனம் முழுக்க முழுக்க இருக்குது அப்படிங்கிறதையும் பேரரசர்கள் தன்னுடைய ஸ்டைலில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பேரரசு சொன்னது கரெக்டாக. படம் ஒரு படம் நல்லா இருக்குது இல்லை அப்படின்னு தெரியுதுக்கு முன்னாடியே களி ஊற்றுறாங்கல்ல, அவங்கள சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட மதவாதம், சாதியவாதம் இதற்கு எதிரான ஹீரோக்கள் யாராக இருந்தாலும் அவங்களும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு களி ஊற்றப்படுகிறார்கள். ஸோ பேரரசர்கள் அதையும் பேசிக்கலாம். ஆனால் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா வசமாக பேசாமல் விட்டார். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.